வியாழன் குரு தரிசனம். ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தியை வழிபடுபவர்களுக்கு கிழமை முக்கியம் இல்லை. வியாழன் அன்றுதான் வழிபட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. வியாழக்கிழமைக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஞான மார்க்கத்தை நாடும் அன்பர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். மனம் சஞ்சலத்திற்கு உள்ளாகும் எந்த நேரத்திலும் தட்சிணாமூர்த்தியின் சந்நிதியில் அவருக்கு முன்பாக அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுங்கள். குழப்பங்கள் அகன்று மனம் தெளிவடையும். குருவிற்கு பரிகாரம் செய்ய விரும்புபவர்கள் நவகிரகங்களில் வடக்கு நோக்கி அருள் பாலிக்கும் வியாழ பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றியும், கொண்டக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். நவகிரகங்களில் ஒருவரான குரு பகவானின் திசை வடக்கு. வியாழந்தோறும் விரதம் இருந்து வடக்கு முகமாய் நெய் விளக்கு ஏற்றியும் வழிபடலாம். படத்தில் சென்னை பாடி திருவலிதாயம் குரு வியாழ பகவான்.